கச்சத்தீவு பிரச்சனைக்கும் காவிரி பிரச்சனைக்கும் முல்லைப்பிராபத்திற்கும் சீமான ஒரு தீர்வு சொல்லுங்க அதாவது நாங்க தண்ணீரை நாங்க கேட்கப்படுவோம் கச்சத்தீவை எப்படி மீட்கு காவிரியில் தண்ணி எப்படி வாங்குவோம் முல்லைப்பிரியார் அணையை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு நூத்தி ஐம்பத்தி ஆறு எப்படி கொண்டு வரும் நம்பி இந்த மாநிலங்களில் நீர் இருந்து அரசியலாக்கப்பட்டிருக்கிறது அதுல வந்து ஒரு தீர்வு காண முடியாது தண்ணீரின் தேவையில நம்ம தண்ணீரை மாற்ற வேண்டிய தீர்வு காண முடியாத பிரச்சனையா தான் இருக்குங்கிறது நீங்க உணர்ந்துகிட்டு இருக்கீங்க அப்புறம் தீர்வு காணலன்னு அவங்க குற்றம் சாட்டுறீங்க நான் கேக்குறது கச்சத்தீவு பிரச்சனை இல்ல முல்லை பெரியார் காவிரில துரோகம் செஞ்சுட்டாங்க சொல்றீங்கல்ல அதுக்கு ஒரு தீர்வு நீங்க சொல்லுங்க நான் கேட்க பதில் தெரியாதவங்க கேள்வி கேட்டா கூட தேடி பிடிச்சி அதாவது தப்பாவது பதில் சொல்லுவோம் எனக்கு கேள்வியே தெரியாது நான் யாரு பேரும் டுபாக்கு